அனைவருக்கும் புரட்டாசி மாத ராசி பலன்கள் புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம் தான் காலபுருஷனினுடைய ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விசேஷம் அது மட்டும் இல்லாமல் சூரியன் என்ற கிரகம் ஒரு சூரியன்கிற கிரகம் கன்னி ராசிக்குள் போவதற்கு உபயம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபயராசிக்குள் போகக்கூடிய காலகட்டத்திற்கு பெயர் அந்த முப்பது நாளும் புரட்டாசியில் இருக்கக்கூடிய அத்தனை நாட்களும் சூரிய பகவான் கண்ணியில் பிரவேசிப்பார் இது வந்து ஒரு பெரிய முக்கியமான விஷயம் இந்த கன்னி ராசியில சூரியன் பிரவேசிக்கும் போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படியெல்லாம் பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பெயருக்கு பலன்கள்னு ஒன்று இருக்கு இந்த பேருக்கு இப்படித்தான் பலன் பிறந்த தேதிக்கு ஒரு பலனு பிறந்த நேரத்துக்கு ஒரு பலனு பிறந்த மாதத்துக்கு ஒரு பலனு அதே மாதிரி பிறந்த கிரகத்துக்குன்னு ஒரு பலன் இப்போ வந்து சூரியனுக்கு எப்படி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுக்கு ஒரு விதமான பலன்கள் இருக்கும் அதே மாதிரி சந்திரனுக்கு ஒரு சில விதமான பலன்கள் இருக்கும் செவ்வாய்க்கு ஒரு விதமான பலன்கள் இருக்கும் புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு பலன்கள் இருக்கும் வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு பலன் அந்த கிரகம் ராசி கட்டத்தில் எப்படி அமர்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு கேள்வி கேட்பாங்க சார் புரட்டாசி மாதத்தில் கல்யாணம் வைக்கிறது இல்லை ஏன் அப்படின்னு கேட்பாங்க அதாவது காலபுருஷனினுடைய இரண்டாம் இடத்திற்கு அது வந்து அஞ்சாம் இடமாகவும் அந்த காலபுருஷனுக்கு ஆறாகவும் வருது அஞ்சு ஆறு அது வந்து அப்படி செய்யக்கூடாதும்பாங்க ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமாக வருது ஏழுக்கு பன்னெண்டு அஞ்சுக்கு அதே மாதிரி அந்த ஆறாம் இடமா போயிடுது ஓ காலபுருஷனுக்கு ஆறாக வரும் பொழுது உங்களுக்கு வந்து அது வந்து திருமண விஷயங்களுக்கு ஏற்ற மாதம் இல்லை அப்புறம் சில பேர் என்ன கேட்குறாங்க புரட்டாசி மாதத்தில் பெண் பார்க்க போகலாமா வீடு பார்க்கலாமா ஒரு பெண்ணை பார்த்து நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கலாமா பேச்சுவார்த்தை பண்ணலாம் அதெல்லாம் பண்ணிக்கலாம் நீங்கள் ஒரு பொண்ணை போய் பார்த்து ஃபோட்டோ பார்க்குறது நேரடியாக போய் பார்க்குறது அப்புறம் உட்காந்து பேசுகிறது அப்புறம் எல்லாமே பண்ணிக்கலாம் அதாவது சுப வேலைகள் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம் வெத்தலை பார்க்க வைக்கிறது ஏன் பூ பொட்டு கூட வச்சுக்கலாம் சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா பூ பொட்டு வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம் இருக்குது அதாவது இந்த பொண்ணு நமக்குத்தானே தீர்மானம் பண்ணுறது அந்த பூ பொட்டு வைக்கிறது கூட ஒரு புரட்டாசி மாஸத்தில் செஞ்சுக்கலாம் ஆனால் இந்த திருமண விஷயத்தில் ஒரு சிலருக்கு அந்த அற்புதமான கலன்கள் கரெக்டாக நடக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு வியாபார தந்திரம் பழகு தந்திரத்தை பழகணும் வியாபார தந்திரம் எப்படி பழகிறது அப்படின்னு கேட்டால் ஒரு வேலையில் இருந்தால் தான் பழக முடியும் மாய மந்திரங்களிலிருந்து மனக்கசப்புகளிலிருந்து விடுதலை பெறுவீர்கள் அதாவது ஏதாவது ஒரு மனசில் ஒரு பெரிய வேதனை இருக்கும் என்னன்னு தெரிலங்க ரொம்ப எப்பயுமே நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க நாலரை மணிக்கு சில சமயம் முழிப்பு வந்துடும் முழிப்பு வந்தோடனே திடீர்னு நமக்கு வந்து என்னடா இன்னும் இருட்டாருக்கு தூங்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்குவோம் ஒன்றையா பக்கத்தில் இருக்காங்கன்னு நீ சூரியனே வரல அதுக்குள்ளே எங்கடா தெரிஞ்சால் படுத்தவங்களா அது மாதிரி உங்கள் வீட்டுக்குள் தான் சூரியன் வந்திருக்கிறார் இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் நுழையக்கூடிய காலத்தில் சந்திரனும் சூரியனும் சந்திக்கக்கூடிய ஒரு கால கட்டத்தில் அமாவாசை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான மாதம் புரட்டாசி மாதம் இந்த மாதத்தில் கண்ணீராசிக்கும் புரட்டாசி மாதத்துக்கு ஒரு சம்பந்தம் உண்டு மலையாளத்தில் சொல்லுவாங்க புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்ல கன்னி மாசம்னு சொல்லுவாங்க நீ எப்போ வரப்பா புரட்டாசி மாதம் வரேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க கன்னி மாதத்தில் வருவாங்க அது மாதிரி கன்னி ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்தில் அதாவது கால புருஷனுக்கு ஆறாம் இடத்தில் நுழைவதனால் மனதில் இருந்து வந்த பயம் விலகும் ஒரு சூரியன் வந்தால் தான் ஒரு பயம் விலகும் இனி நான் பொழைச்சிக்குவேன் எப்படியாவது இந்த பொண்ணை கட்டி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவேன் இருந்து வந்த தடைகள் விலகும் வியாபார தடைகள் விலகும் யாராவது எனக்கு செஞ்சு வச்சுட்டாங்களோ சார் பயமா இருக்கு சார் அதற்கான விமர்சிகளையும் அதற்கான விமோச்சனங்களையும் பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக கன்னிராசி இருக்கிறது இந்த கண்ணிராசியில் பிறந்தவர்கள் கன்னி மாதம் முழுவதும் அருள்மிகு முருகப்பெருமானின் திருவருளை வணங்கிக் கொள்வதும் கந்தர் அனுபூதி என்று சொல்லக்கூடிய பாடலை பாடுவதும் சிறப்பான காலகட்டமாக அமையும் ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு மனப்பாட சக்தி அதிகமாவதும் சிறிது விளையாட்டில் கவனமுடன் விளையாடக்கூடிய ஒரு அமைப்பையும் செய்து கொள்ள வேண்டும் இதுவரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ராசி பலன்கள் இந்த பொதுவான ராசி பலன்கள் என்னென்னா சூரியனை மையமாக வைத்தும் வருட கிரகங்களான சனி பகவானை வைத்தும் அதே நேரத்தில் குரு பகவானை வைத்தும் இந்த ராசி பலன் கொடுக்கப்பட்டுள்ளது இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இதுதான் வரும் விருப்பமுள்ளவர்கள் சுய ஜாதகத்தை நேரடியாக பார்ப்பதற்கு நல்ல நேரம் நாகராஜ் அதில் வந்து ஆன்லைன்லேயும் பார்க்குறோம் டைரெக்டாக பார்க்குறது நங்கநல்லூர் கோவை இந்த ரெண்டு ஊரில் தான் டைரெக்டாக பார்க்குறோம் விருப்பமுள்ளவர்கள் தாராளமாக வந்து இந்த நம்பரில் கான்டேக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கலாம் மிக குறைவான தொகை நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா குறைவான தொகை தான் வாங்குகிறோம் அப்படி வாங்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு திருப்தி இல்லைன்னா திருப்பி தரக்கூடிய ஒரு அமைப்பு அதெல்லாம் வந்து நம்ம ஜாதக கம்பெனியில் இருக்குது மற்றவங்களுக்கு வந்து ஜாதகம் எழுதி தரப்படும் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஜாதகம் எல்லோரும் கம்ப்யூட்டர் வச்சுருக்கேன் சார் அப்படிங்கிறாங்க நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜாதகத்தை எழுதி தரோம் ஹேண்ட் ரிட்டன் நிறைய பேர் வந்து எழுதுனாங்களா இல்லையான்னு தெரியாது அந்த மாதிரி ஜாதகம் எழுதி வீட்டில் வச்சுக்கிறது நல்லது தந்தையின் கடமையில் சில விஷயங்கள் இருக்குது ஒரு அம்மா அப்பாவோட கடமை என்ன பையனை படிக்க வைக்கணும் ஒழுக்கமாக வளர்த்தணும் அவனுக்கு காசு கொடுக்கணும் பழக்கமாகக்கணும் பெரியால் ஆக்கணும் இதில் மாதிரி அந்த கடமைகளில் ஒரு முக்கியமான கடமை ஜாதகம் எழுதி வைக்க வேண்டும் ஒரு தந்தையின் கடமை ஒரு தா பெற்ற பிள்ளைக்கு ஒரு ஜாதகத்தை எழுதி வைக்கிறது அதுவும் எழுதி வைக்க வேண்டும் கம்ப்யூட்டரில் போட்டு வைக்கிறது இல்லை அது போன்ற வசதிகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் தாராளமாக இது பற்ற விவரங்களுக்கு நீங்கள் நம்ம ஸ்க்ரோலில் இருக்கிற இந்த நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கலாம் அதே மாதிரி ஜோதிடம் சம்பந்தமான நேரலையும் நம்ம ஆஃபீஸில் இருக்குது நீங்கள் எப்போயாவது வாய்ப்பு கிடைச்சா இதுலேயும் கூப்பிட்டு கேட்டுக்கலாம் இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க அதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய ஜோதிட சம்பந்தமான கேள்விகள் பதில்கள் இதுகளெல்லாம் நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம் பெரும்பாலும் மாத ராசி பலன்கள் உங்களை வந்து அடைவதற்கு நாங்கள் கண்டிப்பாக உறுதியாக இருப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவல்களோடு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ் நங்கநல்லூர் மற்றும் கோவை நன்றி வணக்கம்